புதுச்சேரியில் நாவலர் நெடுஞ்செழியன் உலகளாவிய மனிதநேய சேவை சங்கம் தலைமை ஒருங்கிணைப்பில் ஆசிரியர் தினத்தை முன்னிட்டு ஆசிரியர்களுக்கு பாராட்டு மற்றும் கௌரவிப்பு விழா நடைபெற்றது. ஒரு சிறப்பு பார்வை. இன்று செப்டம்பர் இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் செவ்வாய்க்கிழமை மாலை ஏழு மணி அளவில் காராமணிக்குப்பம் அகத்தியர் ஹாலில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் தலைமை விருந்தினராக சட்டமன்ற உறுப்பினர் திரு நேரு என்கிற குப்புசாமி தலைமை தாங்கி ஆசிரியர் தினம் சிறப்புரையாற்றி சிறந்த ஆசிரியர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு மற்றும் தனியார் பள்ளிகளை சேர்ந்த பதினைந்து ஆசிரியர்களுக்கு சால்வை அணிவித்து பட்டம், கேடயம், சான்றிதழ் வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். மற்றும் நாவலர் நெடுஞ்செழியன் மேல்நிலைப் பள்ளி முன்னாள் மாணவர்களின் ஆசிரியர்களுக்கு சால்வை அணிவித்து கேடயம், பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக தாகூர் கலைக்கல்லூரி முன்னாள் முதல்வரும் பேராசிரியருமான இளங்கோ அவர்கள் ஆசிரியரின் தியாகங்களை விவரித்து பேசினார். நாவலர் நெடுஞ்செழியன் உலகளாவிய மனிதநேய சேவை சங்க தலைவர் ரொட்டேரியன் கே ஆனந்தன் அவர்கள் ஆசிரியர்கள் எதிர்கால மாணவர்களை உருவாக்கும் திறன் குறித்து பேசினார்.
எடுத்து அவங்களை ஹானர் பண்ணணும் பிளான் பண்ணோம். வெச்சண்டப்பேட்டை ஸ்கூல் ஆகட்டும், இது எல்லா பள்ளியிலும், அது புது பக்கமுடியாம்பட்டு இந்த பிரைமரி ஸ்கூல், எல்லா ஸ்கூல்லையும் கேட்டது. அவங்க அவங்க அந்த பெஸ்ட் டீச்சராக ரெண்டு பேர் அவங்களே செலக்ட் பண்ணி எங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. அதன் மூலயமா வந்திருக்க டீச்சர்ஸ் தான் நீங்கள் எல்லாருமே. உங்களுக்கு எல்லாருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாத்துக்கும் மேல எங்களுக்கு அதான் நம்ம
மேலும் இந்த நிகழ்ச்சியில் சங்கத்தின் துணைத் தலைவர் ராஜா, தனலட்சுமி, செயலாளர் பாபு, அதயகுமரன், பொருளாளர் ரமேஷ் உட்பட சங்க உறுப்பினர்கள் பங்கேற்றனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி தெரிவிக்கப்பட்டது. நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
மாநிலமாகட்டும் இந்தியாவாகட்டும் கட்டமைக்கப்பட்டுள்ளது. இப்படிப்பட்ட நிலைமைகளை உணர்த்தும் விதமாக
அனைவரும் அறிவர். இப்ப பாத்தீங்கன்னா அரசாங்க பள்ளியில தான் இன்னைக்கு சிறந்த ஆசிரியர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களும் பணியாற்றக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிறது. அப்படிப்பட்ட நிகழ்வுகளை அந்த காலத்திலிருந்தே செய்து கொண்டிருக்கும் இந்த ஆசிரியர் பெருமக்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா இப்படிப்பட்ட சிறந்த மாணவர்களை உருவாக்கியதன் மூலமாக இப்படிப்பட்ட நிகழ்ச்சிகளை நானும் வந்து பங்கு கொள்றதுக்கு ஒரு காரணமா இருக்கிறேன். ஆனந்த சொல்ல போனோம்னாக்கா ஆனந்த் ஆனந்தோடைய துணைவியார்லாம் இருந்தாங்கனாக்கா அவங்க ஒரு எந்த
பொதுவாக ஒரு சமூக அமைப்பு என்று சொன்னால் கொடுப்பார்கள், உதவி செய்வார்கள். ஆனால் நமக்கு கற்றுக் கொடுத்த ஆசிரியர்கள் கற்றுக் கொடுத்த ஆசிரியர்களை அழைத்து அவர்களை பெருமைப்படுத்தி அவர்கள் பாதம் தொட்டு வணங்கி அவர்களுடைய வாழ்த்தை பெறுகிற நிகழ்ச்சி ஒரு உன்னதமான நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சி.